ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது. அதை உன்னிடத்தில் தெரிவிப்பதற்காகத்தான் உன் அப்பன் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ பயப்பட வேண்டாம். இன்று நீ நினைத்த காரியம் எந்த தடங்களும் இல்லாமல் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். இதை உன் அப்பன் உனக்கு வாக்குறுதியாகவே கொடுத்து விடுகிறேன். இந்த நேரத்தில் உனக்கு ஒரு ஆபத்து ஒன்று வரும் பொழுது அதிலிருந்து நிச்சயமாக காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? இருந்தாலும் உனக்கு ஆபத்தை கொடுக்கப் போவது யாராக இருக்கும் என்பதையெல்லாம் உன்னிடத்தில் நான் சொல்லிவிட வேண்டும் என்று தான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு ஆபத்தை கொடுக்கப் போவது ஒரு பெண். அப்படியானால் அது யார் என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, அது யாரென்று உன்னிடத்தில் நான் தெளிவாகவே சொல்லிவிடுகிறேன். இந்த வாக்கினை நீ மட்டும் தனிமையில் கேட்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இது போன்ற விஷயங்களை மற்றவர்கள் தெரிந்து கொண்டால் அவர்கள் அத்தனை எளிதாக விட்டுவிட மாட்டார்கள். உன்னுடைய நல்ல எண்ணங்கள் போல அவர்களுடைய எண்ணங்கள் இருக்காது. உன்னிடத்தில் வந்து கேள்வி மேல் கேள்விகளை கேட்டு உன்னை அவர்கள் தொல்லைப்படுத்துவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இரவுக்குள் ஒருவர் இந்த விஷயத்தை நடத்திவிட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறார். அவர் நடத்திவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லத்தையே சுற்றி சுற்றியும் வந்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற நபரை நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னுடைய இல்லத்தில் நடக்க இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக தப்பிவிடலாம். ஒரு பிரச்சனையை உன் மூலமாக உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் உன் மூலமாக எதையும் தன்னுடைய வாழ்க்கையில் சாதித்து விடலாம், உன்னை பகடி காயாக பயன்படுத்தி கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, அவர்களின் எண்ணங்களை பொய்யாக்க வேண்டியது என்னுடைய கடமை என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கு இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது அதிலிருந்து நீ தப்பிக்கொள்ள முடியாமல் திணறிக் கொண்டிருப்பாயானால் என் அன்பு குழந்தையே, அந்த நேரத்தில் இந்த கருப்பண்ண சாமியை மட்டும் நீ உனக்கு துணையாக அழைத்தால் போதும். நீ கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வந்து உனக்கான அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுத்து நிச்சயமாக உன்னை மீட்டெடுத்து விடுவேன். என் தங்கமே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்று ஒருபோதும் நீ தவறாக எடை போட்டு விடாதே. எப்பொழுதும் தன்னை விட மற்றவர்கள் நல்ல நிலைக்கு வந்துவிடக்கூடாது, தன்னை விட அவர்கள் கைகளில் பணம் அதிகமாக இருந்துவிடக்கூடாது என்று சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள்.
தான் எப்படி இருக்கிறோம் என்று அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதைத்தான் எப்போதும் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அருகில் இருப்பவர்கள் கஷ்டப்பட்டால் அது இவர்களுக்கு சந்தோஷம். அதுவே அவர்கள் வாழ்க்கையில் ஏதேனும் முன்னேற்றங்கள் ஏற்பட்டு விட்டால் உடனே இவர்களுக்கெல்லாம் உறக்கமே வருவது கிடையாது. இவர்கள் நிம்மதியாக இருக்கக்கூடாது என்று அதற்கான வேலைகளை எல்லாம் செய்ய தொடங்கி விடுகிறார்கள். இதுபோன்று எண்ணம் கொண்ட ஆட்கள் ஒரு நாளும் உனக்கு உதவிகளை செய்ய வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. குறிப்பாக இவர்கள் எப்படிப்பட்ட நேரத்தில் உன்னிடத்தில் வருவார்கள் தெரியுமா? எப்பொழுதும் உன்னுடைய இல்லத்தில் ஏதேனும் சண்டை சச்சரவுகள் நடக்கின்றதோ அல்லது யாராவது ஒருவர் கொஞ்சம் சத்தமாக பேசுகிறார்கள் என்றால் உடனடியாக உன் இல்லத்தின் வாசலுக்கு பூனை போல வந்து நிற்கக்கூடியவர். இங்கு என்ன நடக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு அத்தனை ஆர்வம் இருக்கத்தான் செய்கிறது. உன்னுடைய வீட்டில் கஷ்டம் என்று தெரிந்து கொண்டால் அவர்கள் நிம்மதியாக அன்று இரவு படுத்து உறங்குவார்கள். இப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் உன்னை சுற்றி அதிகமாக இருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. இப்பேற்பட்ட மனிதர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் என்ன செய்ய முடியும் என்று நீ கேட்பாயானால் நிச்சயமாக அதற்கும் ஒரு தீர்வு இருக்கத்தான் செய்கிறது. என் தங்கமே, ஒன்று, அவர்கள் உன்னுடைய இல்லத்திற்கு வரும்பொழுது நீ அவர்களை கண்டும் காணாமல் இருக்க வேண்டும். இரண்டாவது, நேரடியாக அவர்களிடத்தில் நீ சொல்லிவிட வேண்டும், எங்களுடைய குடும்ப பிரச்சனைகளில் நீங்கள் தலையீடு செய்ய வேண்டாம், இது உங்களுக்கான வேலை அல்ல. உங்கள் குடும்பத்திலேயே அங்கே 1000 பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கும் போது அதை நீங்கள் பாருங்கள் என்று நேரடியாகவே சொல்லிவிடலாம். இது போன்ற எண்ணங்களோடு இருப்பவர்கள் அருகில் இருப்பதனால் என்னவோ உன்னுடைய குடும்பத்திற்குள் என்னாலும் நிம்மதி இல்லாமலேயே இருந்து கொண்டிருக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய முயற்சியையும் உழைப்பையும் அவர்கள் பார்ப்பது இல்லை. எப்பொழுதும் உன்னுடைய முன்னேற்றத்தைக் கண்டு பொறாமைப்பட்டு கண் திருஷ்டியைத்தான் அதிகமாக வைத்து விடுகிறார்கள். நம் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய், உன்னிடத்தில் எந்த மாதிரியான விஷயங்களை சொன்னால் ஆர்வத்துடன் கேட்பாய் என்பதையெல்லாம் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இவர்களுடைய சுயரூபம் என்னவென்று தெரியாததனால்தான் இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் நீயும் இதுநாள் வரை ஆர்வத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, இன்று உனக்கு இவர்களிடத்தில் நினைவில் இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? யார் என்ன சொன்னாலும், யார் எதை பற்றி பேசினாலும் அதுவெல்லாம் எனக்கு தெரியும் என்று சொல்லிவிட வேண்டும். இது என்னுடைய குடும்பம், இது என்னுடைய வாழ்க்கை, நீங்கள் தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் வதந்திகளாக பரப்ப வேண்டாம் என்று அவர்களிடத்தில் சொல்லிவிட வேண்டும். என் தங்கமே, உனக்கு அருகில் இருப்பவர்களே தீய எண்ணங்களோடு சூனியர்காரர்களாக இருக்கும் பொழுது நீ யோசிக்காமல் அவர்களின் பேச்சை கேட்டு எதையும் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் கேட்டுவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, யாருடைய தலையீடும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ பழகிப்பார். யார் தன்னுடைய கைகளில் இருப்பதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கை என்று முழுமையாக நம்புகிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். தேவையில்லாமல் உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் இவர்களிடத்தில் பேசிக்கொண்டு நீ வீணடிக்காதே. ஒவ்வொரு நிமிடமும் உனக்கான பொன்னான நிமிடங்கள்தான். எல்லாவற்றையும் சந்தோஷமாக அனுபவித்து நீ கடந்து வர வேண்டும். என் அன்பு குழந்தையே, இவர்களுடைய தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் உன் மனதிற்குள் கொண்டு வந்து நீயாக உன் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டால் அது உன்னுடைய குடும்பத்தையும் உன்னுடைய நிம்மதியையும் தான் கெடுக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு நாளும் மன நிம்மதி என்பதும் இருந்து விடாது. என் குழந்தையே, நீ யாருடைய அன்பிற்காக ஏங்கி தவித்தாயோ அவர்களுடைய அன்பு நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். ஏனென்றால் நாம் காட்டும் அன்பு மட்டுமே நமக்கு பல மடங்காக திரும்ப கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களையும் நான் நிச்சயமாக செய்து கொடுக்கத்தான் போகிறேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய இல்லத்திற்குள் கலகத்தை மூட்ட நினைக்கின்ற இந்த பெண்ணை நீ நிச்சயமாக விலக்கி வைத்து விட்டால் போதும். உன் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுத்தாமல் தடுத்து நிறுத்துவதற்கு இது ஒன்றே நல்ல தீர்வாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமி எப்பொழுதும் உன்னோடுதான் இருந்து கொண்டிருக்கிறேன். இனி நீ செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களிலும் எப்பொழுதும் முழு மனதோடும் நம்பிக்கையோடும் நீ அதனை செய்து கொண்டே இருந்தால் வெற்றி என்பது நிச்சயமாக உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இதையெல்லாம் செய்து கொடுக்க வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.